நான் ஒன்று கேட்பேன், வாங்கி தருவியா?
என்ன வேணும் பாட்டி?
இந்த ராமுக்கு தலையில் ஒரு டப்பா மாதிரி இருக்கிறது வாங்கி தருவியா?
ராமுக்கு தலையில் இருக்கிற டப்பா வேணுமா?
ஆமாம், அது தலையில் வச்சா தலையில் தண்ணி படாது.
ஆ,
வாங்கி தருவேன்.
வாங்கி தரேன்னா. ராமே இங்கே வா. பழனியாச்சி, இந்த டப்பாயா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த டப்பா தான்.
இந்த டப்பாயா வேணும்? இந்த டப்பாயா? சரி சரி, இங்கே தா. பாட்டியை கொடு. அதை பாட்டியை கொடுப்பேன் என்ன, உன்னை பிறகு வாங்கி தரேன் என்ன. இந்தா, நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
பழனியாச்சி, ஏன் படுக்கும்போது தலையில் போட்டு படுக்குதியா?
ராமு களவாண்டிட்டு போயிடுவான், அதுக்கு இதை போட்டு.
அப்படியா?
ஆமாம்.
அவன் களவாண மாட்டான், கலத்தி வைங்க, கலத்தி வச்சுட்டு தூங்குங்க என்ன.
ஆ.